Life time science நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குறது என்னங்கன்னாங்க, கடக லக்னங்க. கடக லக்னத்திற்கு சந்திரனும் செவ்வாயும், ச செவ்வாய் வந்து ரெண்டு வீட்டுக்கு அதிபதியாக வருவாருங்க. சந்திரன் ஒரு வீட்டுக்கு தான் அதிபதியாக வருவார். இப்படி இருக்க இந்த சந்திரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு நன்மைகளை செய்யுது அப்படிங்கிறதையும், சந்திரனும் செவ்வாயும் எந்தெந்த வீடுகளில் இருக்கும்போது எப்படி அது அந்த அமைப்பு வருது அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். அதே சமயம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க, லக்னாதிபதி சந்திரனுங்க. எதுக்காக கடக லக்னத்தை நான் கொண்டு வந்திருக்கேன்னா அதில் இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது. சந்திரனை பொறுத்த மட்டும் இல்லைங்க, ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். குரு சுக்கிரன் எப்போவுமே சுபக்கிரகங்கள். அதே மாதிரி புதனை பொறுத்த மட்டும் எந்த கிரகத்தோட சேர்றாரோ, பாவக்கிரகத்தோட சேர்ந்தா பாவக்கிரகமாய்க்குவார், சுபக்கிரகத்தோட சேர்ந்தா சுபக்கிரகமாக. அதே மாதிரி தாங்க கிட்டத்தட்ட சந்திரனும். சந்திரனை பொறுத்த மட்டும் என்னன்னா கொஞ்சம் மாறும், வேற மாதிரி டைரக்ஷன் மாறும். எப்படின்னு கேட்டீங்கன்னா வளர்பிறை சந்திரனாக, முதல்ல நான் சொல்ற ரொம்ப முக்கியமான விஷயத்தை சொல்லிடுறேன். குரு அணி லக்னங்களுக்கு அவர் வளர்பிறை சந்திரனாக வர வேண்டும். அப்படி வந்தால் அவர் நல்லவர், சுபர் சுபர் கணக்கில் வந்துடுவார். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அதனால தான் நான் கடக லக்னத்தையும் போட்டு சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை இரு வீடு இரு ஆதிபத்தி இரு வீடு ஆதிபத்தியத்தையும் சொல்கிறேன். இப்போது குரு அணிக்கு அவர் வளர்பிறை சந்திரனாக வரும்போது சுபகிரகம் ஆயிடுவார். அப்போ அந்த அணிக்கு அவர் நண்பராக நல்ல பலன்களை கொடுப்பார். அதே சந்திரனை சுக்கிரன் சுக்கிரனோட அணிக்கு வரும்போது அவர் பாபக்கிரகமாக வர வேண்டும். பாபக்கிரகமாக என்றால் இப்போ நான் சொன்னதுலேயே ஆப்போசிட், தேய்பிறை சந்திரனாக வர வேண்டும். இதுதாங்க வித்தியாசம். முதல்ல நம்ம இதை புரிஞ்சுக்கணும். சந்திரனை பொறுத்த மட்டும் ரொம்ப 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 மைனூட்டாக பார்க்க வேண்டிய விஷயம். அதாவது கடக லக்னம் யாரோடதுங்க? குரு அணியோடது. அவங்களுக்கு வளர்பிறை சந்திரனா, இதுக்காகத்தான் நான் இப்போ இவ்வளோ நேரம் இதை சொன்னது. குரு அணியை சேர்ந்தவங்களுக்கு அவர் வளர்பிறை சந்திரனாக வர வேண்டும். தேய்பிறை சந்திரனாக வந்து அவர் கடக லக்னத்திற்கு சந்திரன் எந்த வீட்டில் இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி நற்பலன்கள் கம்மியாக தாங்க இருக்கும். ரொம்ப நற்பலன்கள் வராது. என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? கடக லக்னத்துக்கு லக்னாதிபதி ஆச்சேங்க. லக்னாதிபதியானாலும் நல்லா இருக்கணும் இல்லைங்க. இப்போ அதானங்க விஷயம். லக்னாதிபதி மெயினாக லக்னாதிபதி தான் நல்லா இருக்கணும். இந்த கிரகத்தை பொறுத்த மட்டும் தேய்பிரையா தேய்பிரையா வரும்போது பாவ கிரகமாக மாறிடுவார், வளர்பிறையாக இருக்கும்போது சுபகிரகமாக மாறிடுவார். அப்போ சுப சுபகிரகமாக இருந்து வளர்பிறையாக இருக்கும்போது குரு அணி நக்கலங்களுக்கு நல்லதை பண்ணுவார். அதே சுக்கிர அணி நக்கலங்களுக்கு வளர்பிறை சந்திரனாக வரக்கூடாது. முக்கியமான விஷயம். அவர் தேய்பிறை வளர் தேய்பிறை சந்திரனாக வந்து வலுவோடு இருக்க வேண்டும். இதுதான் வித்தியாசம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா, கடக லக்னத்திற்கு சந்திரன் செவ்வாய் வந்து கடகத்தில் ஒரு வீடு தானேங்க, அங்கே வந்து செவ்வாய் இருக்கிறாரு அப்படின்னா சந்திரன் விருச்சிகத்தில் இருந்தால் எப்படி இருக்கும், மேசத்துல இருந்தா எப்படி இருக்கும், இல்லைன்னா பரிவர்த்தனையே இல்லாமல் இருந்தால் அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். நான் முதல்ல ஒரு பாயிண்ட் சொல்லிட்டேன். கடக லக்னத்திற்கு முக்கியமான பாயிண்ட் வளர்பிறை சந்திரனாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இப்போ நான் காட்டுறேன் பாருங்க. இப்போ பார்த்துக்கோங்க, நான் கடக லக்னம் போட்டிருக்கேங்க. இந்த லக்னம் யாருங்க? சந்திரனுங்க. சந்திரன் யாரு? குரு, செவ்வாய், சூரியனோட நட்பு கிரகமாக வரக்கூடிய கிரகம். அப்படி இருக்க இந்த லக்னத்திற்கு இந்த சந்திரன் வளர்பிறை சந்திரனாக வர வேண்டும். வந்தா இந்த சந்திரன் நல்லதை பண்ணுவாரு. அதுக்கு அடுத்தபடியா இப்போ நம்ம பரிவர்த்தனைக்கு வந்துருவோம் முதல்ல. அப்புறம் நம்ம வந்து இடையில இடையில அது நான் சொல்லிடுறேன் எப்படிங்கிறத. இப்போ வந்து சந்திரன் வந்து இங்கெங்க செவ்வாய் இங்கேங்க. இப்போ என்ன நடந்திருக்குதுங்க? சந்திரன் வீட்டில் செவ்வாய், செவ்வாய் வீட்டில் சந்திரன். இப்படி இருக்க இந்த பரிவர்த்தனை எப்படி அமையுதுங்க? நீச கிரகங்கள் தனக்குள்ள பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கு. அதாவது நீச பரிவர்த்தனை. நீசமடைந்த இரு இங்க செவ்வாய் நீசங்க, கடகத்துல செவ்வாய் நீசங்க. அஞ்சாம் இடத்துல, அதாவது அதுக்கு லக்னத்துக்கு அஞ்சாம் இடமான விருச்சிகத்துல சந்திரன் நீசங்க. இப்படி இருக்க இந்த ரெண்டு பேரும் நீசமடைஞ்ச ரெண்டு பேரும் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காங்க. இப்ப திசை வருதுங்க. இப்ப இந்த விஷயத்துக்கு வருவோம். முதல்ல இந்த வீட்டை பேசிட்டு அப்புறம் அங்கே போவோம். இப்ப இந்த திசை வருதுங்க. அப்படி இருந்தா எப்படி இருக்குங்க? இதுதான் முதல் கேள்வி. இப்ப பாத்தீங்கன்னா சந்திர திசைக்கு அடுத்தாங்க செவ்வாய் திசை பொதுவா. அப்படி இருக்க இப்ப முதல்ல திசைங்க சந்திர திசை வருதுங்க. சந்திர திசை வந்தா எப்படிங்க இருக்கும் அப்படின்னா இவங்க நீச பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காங்க. இருந்தாலும் இந்த கிரகங்களை மற்ற கிரகங்களை எப்படி பார்க்குதுங்கிறதையும் பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியா இந்த ரெண்டு கிரகங்களை முதல்ல சொல்லிடுவோம். சந்திரன் ஐந்தில் இருப்பது நல்லதுங்க. நான் ஏற்கனவே நிறைய ஷார்ட்ஸ்ல சொல்லியிருக்கேன். லக்னாதிபதி, நம்ம லக்னாதிபதி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் லக்னத்துல இருக்கிறது யோகங்க, ரெண்டாம் வீட்டுல இருக்கிறது யோகங்க, ஐந்தாம் வீட்டுல இருக்கிறது யோகங்க, ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறது யோகங்க. இந்த சந்திரன்லாம் இங்க இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, சூப்பர். அது அப்ப வேற டாபிக் இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். லக்னத்துக்கு லக்னாதிபதியான சந்திரன்லாம் இங்க இருக்கிறது நல்ல யோகமான ஜாதகம். இந்த லக்னாதிபதி இங்க இருக்கிறது நல்ல யோகமான ஜாதகம். சரி, இப்ப நம்ம இங்கே வருவோம். அஞ்சுல இருக்காருங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒண்ணுல இருக்கலாம், ரெண்டுல இருக்கலாம், அஞ்சுல இருக்கலாம், ஒன்பது. இது அஞ்சுல இருக்கிறது யோகம் தாங்க. ஆனா மற்ற கிரகங்கள் பாவ கிரகங்கள் சேர்றது பார்க்கறத பொறுத்து அது எந்த அளவுக்கு செயல்படுங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி இருக்க இப்போ ஐந்துல இருக்கும் சந்திரன் நன்மைகளை தாங்க செய்வார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே நான் நிறைய வீடியோ சொல்ல மாதிரி சுப கிரகங்கள் ஒன்று ஐந்து ஒன்பது என்று சொல்லக்கூடிய பில்லர் மூலத்திரிகோணங்களில் இருப்பது நல்லது. அதனால அவங்க நல்லதை செய்வாங்க, தப்பு கிடையாது. சந்திர திசை நல்ல யோகத்தை கொடுக்குங்க. ஆனா இந்த சந்திரனோடங்க இங்க ராகு இருக்கிறாருங்க.
நான் ஏற்கனவே ஒரு இதெல்லாம் சொல்லியிருக்கேன். ராகு வந்து நீசம் பெற்ற கிரகங்களோடையோ வக்ரம் பெற்ற கிரகங்களோடையோ இருக்கும்போது அந்த எந்த கிரகம் கூட இருக்குதோ அது யோகத்தை கொடுத்துருங்க, நல்ல யோகத்தை கொடுத்துருங்க. இதுதாங்க இதுல விஷயமே. இங்க வந்து இந்த சந்திரன் ராகுவோட சேர்ந்துருக்கிறாருங்க. இந்த ராகு ரெட்ரோகிரேடு ரிவர்ஸ்ல போகும், அதாவது anti clock wise. Anti clock வைஸ்ல போகும்போது இந்த சந்திரன் நீசம்ங்கிறதும் வக்ரம்ங்கிறதும் ஆன்டி கிளாக் வைஸ் மாதிரி தான், ரிட்டர்ன், அதாவது ரெட்ரோகிரேடு தான். அப்படி வரும்போது அதோட வக்ரம் பெற்ற கிரகத்தோட வக்ரம் பெற்ற கிரகம் இருக்கிறது யோகத்தை கொடுத்துரும். அப்படி இருக்க இந்த சந்திர திசை நல்ல யோகமா வேலை செய்யுங்க. சரிங்க, அடுத்த விஷயத்துக்கு வந்துருவோம். செவ்வாய் திசை எப்படிங்க இருக்கும்? சந்திர திசை முடிஞ்சிருச்சுங்க, எனக்கு செவ்வாய் திசை வந்துருச்சுங்க, என்னங்க பண்ணும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான் இதுவும். சுப கிரகங்கள் ஒன்று ஐந்து ஒன்பதில் இருக்கலாம், தப்பு கிடையாது, நல்ல யோகம். ஆனால் பாவ கிரகங்கள் நான்கு ஏழு பத்தில் தான் இருக்க வேண்டும். இதுதான் இப்ப இதுல பிரச்சனைங்க. சரிங்க, இவர் வந்து பரிவர்த்தனை அடையாளம்னா நம்ம பேசலாங்க, மற்றபடி இப்போ பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காங்க இல்லைங்க, அப்போ அவர் நல்லதை பண்ணணும் இல்லைங்க அப்படின்னா, ஆமா பண்ண தான் வேணும் கண்டிப்பா. அவர் அப்படி பண்ணணும்னா இந்த பரிவர்த்தனைக்கு தான் நம்ம பேச போறோம். அப்படி இருக்கும்போது செவ்வாய் லக்னத்தில் இருந்தால் என்னங்கிறத தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். நாலு ஏழு பத்துல பாவக்கிரகங்கள் இருக்கணும், ஒன்னு அஞ்சு ஒன்பதான மூலத்திரிகோணங்கள் செவ்வாய் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். இப்ப இருந்துட்டார், அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த செவ்வாயானவர் இந்த லக்னத்திற்கு பல அதாவது வேலைகளை நிறைய உழைப்புகளை கொடுத்து தான் அந்த யோகத்தை கொடுப்பார். இப்ப சந்திரன் கொடுத்த மாதிரி கொடுக்க மாட்டார். இதுதாங்க வித்தியாசம். சுப கிரகத்துக்கும் பாவ கிரகத்துக்கும் வித்தியாசம். நீசமா இருந்தாலும் இவங்க வந்து லக்னத்துல செவ்வாய் இருக்கிறது, பாவக்கிரகம் போய் அங்க இருக்கிறது. அவர் செவ்வாய் எப்பவுமே கிட்டத்தட்ட ஒரு சனி மாதிரி தான். அவர் சில விஷயங்கள்ல அலைச்சலை கொடுத்துட்டு தாங்க அமைப்பை கொடுப்பார், யோகத்தை கொடுப்பார். நாம அலையாம இருந்தாலும் விட மாட்டார். அதுதான் பிரச்சனையே. இப்போ அவர் ஏதோ ஒரு வகையில அலைச்சல் நிறைய உழைப்பை வாங்கித்தான் அவர் கொடுப்பார். இதுதான் வித்தியாசங்க. இப்போ நம்ம பேச வந்ததுல மெயின் பாயிண்ட் இதுதான். இவர் வந்து அலைச்சலை கொடுத்துட்டு தான் கொடுப்பார். ஏங்க நல்ல யோகத்தை கொடுக்கலாம்னா நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, அவர் நாலு ஏழு பத்து அந்த மாதிரி இடங்கள்ல இருக்கணும் பாவக்கிரகங்கள். இங்க இங்க பரிவர்த்தனை ஆனதை அப்படி ஆயிட்டாரு. அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஆகும்போது இப்ப இதுக்கு இப்படிதான் பேச முடியும், இந்த இடத்துக்கு தான் நம்ம பேச முடியும். இப்படி பேசும்போது இவர் வந்து கெடுதல் பண்ணுவாருன்னு நான் சொல்லலை. அந்த ஜாதகருக்கு நல்ல ஒரு உழைப்பை வாங்கித்தான் அவர் பலனை கொடுப்பார். சரிங்க, எப்பல இருந்து நல்லா இருக்கும் அப்படி பார்க்கலாம். செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி சுமாரா இருக்குங்க. செவ்வாய் திசை ராகு புத்தி, இங்க இருக்கிறாரு வேற எங்கேயும் இருக்கிறாரு பரவாயில்ல, ராகு புத்தி. அதுக்கடுத்து செவ்வாய் திசை குரு புத்தியிலேருந்து நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய்க்கு ஆறு ஒன்பது கூடையவர், நட்பு கிரகம்.
குரு அணி. அதனால செவ்வாய் திசை குரு புத்தியிலிருந்து இவங்க ஜாதகம் இந்த பரிவர்த்தனை யோகம் வேலை செய்யுங்க. செவ்வாய் திசை குரு புத்தி, செவ்வாய் திசை சனி புத்தி, செவ்வாய் திசை சனி புத்தி மோசம் இல்லை, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பண்ணும். அதுக்கடுத்து செவ்வாய் திசை புதன் புத்தி சுமாராக இருக்கும். அதுக்கடுத்து பொதுவாக பார்க்கும்போது செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி, செவ்வாய் திசை ராகு புத்திக்கு அப்புறம் செவ்வாய் திசை குரு புத்தி நல்லா இருக்குங்க. அதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுங்க. அதில் ஸ்டார்ட் ஆகும்போது தான் அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதே அது சொல்லும். செவ்வாய் திசை குரு புத்தியிலேருந்து இந்த இந்த கிரகத்தினுடைய அமைப்பு விஷயங்களை சொல்லும். நான் என்ன கொண்டு வர்றேன், என்ன கொடுக்க போறேங்கிறத அது சொல்லும். இப்படி இருக்க இப்போ இந்த வீடு எப்படிங்க செயல்படும்? இந்த வீட்டை பொறுத்த மட்டும் இந்த லக்னத்துக்கு ஆகாத கிரகங்கள் இங்கே இருக்கக்கூடாது, அவ்வளோதான். இந்த லக்னத்துக்கு ஆகாதவங்க யாருங்க? சுக்கிரன், புதன், சனி இவங்கெல்லாம் இங்கே இருக்கக்கூடாது. இங்கே இல்லாமல் இருந்துட்டா இந்த வீடு நல்லா வேலை செய்யும், அவ்வளோதான் வித்தியாசம். இது நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த லக்னத்திற்கு ஆகாதவர்கள் யாரு? சுக்கிரன், புதன், சனி. இந்த மூணு பேரும் இங்கே வந்துட்டாங்க அப்படின்னா இது வந்து இந்த இடம் செயல்படாது. செயல்படாதுன்னா நெகட்டிவா இருக்கும். இதுதான் இதுல வித்தியாசம். சரிங்க, வேற எப்படிதான் இருக்கலாம்னா எனக்கு தெரிஞ்சு இந்த பரிவர்த்தனையை விடங்க சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறது சரியான யோகங்க. இப்படி இருக்கணுங்க, பரிவர்த்தனையை விட யோகங்க இப்படி அமையணும். இல்லையாங்க செவ்வாய் இங்க இருக்கணுங்க, செவ்வாய் சந்திரனை நாலாம் பார்வையா பார்க்கணும். அவன் முதல்ல உங்க பரிவர்த்தனை அடையலை, சந்திரன் அவர் வீட்டிலே இருக்கிறாரு, செவ்வாய் அவர் வீட்டிலே இருக்கிறாரு. ஆனா இதுல இருக்கிற முக்கியமான விஷயத்தை நீங்க நோட் பண்ணி பார்க்கணும். லக்னத்துக்கு பத்தில் செவ்வாய் திக்பலம், லக்னத்தில் லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கார். அப்படி இருக்க இதான் சயின்ஸுங்கிறது. இந்த செவ்வாய் நான்காம் பார்வையாக சந்திரனை பார்த்து விடுவார். இது சரியான யோக அமைப்பு, கரெக்டுங்களா? இப்போ உங்க ரெண்டு பேரும் நான் சொல்லிட்டேன், பரிவர்த்தனை அடையல, சொந்த வீட்டில தான் இருக்காங்க. ஆனா அமைப்பு எப்படி வருது பாருங்க. லக்னத்துக்கு பத்தில் அவர் திக்பலம் அடைய, லக்னத்துக்கு லக்னாதிபதி சந்திரனே அங்கே இருக்க, இந்த செவ்வாய் அவரை சந்திரனை பார்க்க, இப்படி அமையணும். செவ்வாயும் சந்திரனும் பார்த்துக்கணும். ஆனா இப்படி இல்லைங்க. இப்போ நம்ம பேசிட்டு இருந்தது இது மட்டும்தான் அப்படின்னா சந்திர திசை நல்லா இருக்கும், செவ்வாய் திசை கொஞ்சம் உழைப்பை கொடுத்து வாங்கித்தான் கொடுக்கும். இதுதான் வித்தியாசம். இந்த வீட்டை பொறுத்த மட்டும் அவர் செயல்படணும் அப்படின்னா இந்த வீட்டில் இந்த கிரக லக்னத்துக்கு ஆகாதவங்க இருக்கக்கூடாது. இருந்தா அது பெரிய அளவுல இருக்காது, அந்த திசையும் நல்லா இருக்காது. அந்த வீட்டில் இருக்கிற திசையும் கிரகத்தோட திசையும் நல்லா இருக்காது. இதுதாங்க நம்ம பார்க்கணும். இதுதான் வித்தியாசம். அதுலேயும் முதல்ல சொல்லிட்டேன், இந்த லக்னத்துக்கு வளர்பிறை சந்திரனாக வர வேண்டும், தேய்பிறை சந்திரனாக இருந்துடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் இங்க இருக்கிறாருங்க, தேய்பிறை சந்திரன்.
இங்க பாருங்க, இங்க போய் அமாவாசையில போய் சேர போறாரு. இப்படி வந்து சந்திரன் உட்காரக்கூடாது. உட்கார்ந்து அது நல்ல பலனை கொடுக்காது, பாபக்கிரகமாகி விடுவார். நான் ஏற்கனவே சொன்னேன் முதல்ல, அது மாதிரி பாபக்கிரகமாகி விடுவார். அப்போ அது நல்ல பலனை கொடுக்காது அப்படிங்கிறதா. மற்றபடி மற்ற கிரகங்கள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்து தான் நம்ம அடுத்த முடிவு எடுக்க முடியும். ஆனால் இந்த பரிவர்த்தனையை பொறுத்த மட்டும் இதுதாங்க பலன். இதையும் குருவும் எங்கேருந்து பார்த்துட்டாரு அப்படின்னா பெரிய யோகங்க. அது நிறைய விஷயங்கள் இருக்கு. அநேக சமயம் இந்த செவ்வாயை சுக்கிரன் தொடர்பு கொள்ளக்கூடாது. தொடர்பு கொண்டா அது அந்த அளவுக்கு செயல்படும். இதுதான் இந்த மாதிரி பார்த்துக்கணும். அதுலேயும் வேற ஏதாச்சும் கிரக அமைப்புகள் உங்களுக்கு உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் சொல்லுங்க, நான் உங்களுக்கு வீடியோவில் விளக்கம் தரேன். Thanks.